ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம வீட்டிற்குள்ளே ஏற்படும் எதிர்வினைகள், சண்டைகள், தரித்திரம் இப்படிங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் மூலம் நம் வீட்டிற்கு வருவது கிடையாது. நாம் செய்யும் சிறு சிறு தவறுகளால் கூட நம்மை அறியாமலேயே நமக்கும் நாமே வரவழைத்து கொள்வது தான் தரித்திரம் என்பது. பெரும்பாலும் வறுமையை தான் குறிக்கும் இந்த தரித்திரம். பொதுவாக நம்மளுடைய சொல், செயல், எண்ணம் இவை அனைத்துமே நல்ல முறையில் இருந்தாலே தரித்திரம் நம்மை நெருங்காது. தேவிகள்லே பார்த்தீங்கன்னா மிகவும் முக்கியமான தேவிகள் இரண்டு தேவிகள். ஒன்று ஸ்ரீதேவி, இன்னொன்று மூதேவி. இவர்களால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கும் சரி, இல்லை நிம்மதி இழந்து வாடும் வாழ்க்கை வாழ்வதற்கும் காரணமாக இவர்கள் இருக்கின்றனர். அதாவது நம்ம செய்யும் செயல்களுக்கு ஏற்ப இவர்கள் நமக்கு அந்த பலனை தந்து ஸ்ரீதேவி அந்த மூதேவி வாசமானது நம்ம வீட்டிற்குள்ளே ஏற்படும். ஸ்ரீதேவி வாசம் என்றால் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் நமக்குள்ளே ஏற்படும். மூதேவி வாசம் என்றால் வறுமை, கஷ்டங்கள் இப்படி பலவாறு ஏற்படும். இது தானாக நமக்கு வருவது கிடையாது. நம்ம செய்கின்ற செயல்களை பொறுத்து இது நமக்கு அடங்குகிறது. இதெல்லாம் எப்படி நம்ம இந்த மூதேவி வாசத்திலிருந்து நம்ம எப்படி நம்மளை பாதுகாத்து கொண்டு தரித்திரம் நீங்கி நம்ம நல்ல முறையில் வாழணும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இதை நீங்கள் முறைப்படி கடைபிடித்தாலே அந்த வீட்டில் உள்ள தரித்திரமானது நீங்கி நல்லதோர் நமக்கு வாழ்க்கையானது அமையும் அப்படிங்கிறது தான். அதனால் இந்த ஒரு தவறுகளை நீங்கள் செய்திருந்தால் அதை திருத்தி கொண்டு இனிமேல் இப்படி செய்யாமல் இருந்து பாருங்கள், செல்வ செழிப்பான வாழ்க்கை நமக்கும் அமையும் அப்படிங்கிறது தான். முதல்ல தரித்திரத்துடைய அறிகுறி பார்த்தீங்கன்னா, நம்ம நல்லா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, நல்லா வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் செய்து கொண்டிருக்கின்ற அந்த வேலைகளில் அவர்களுக்கு ஒரு முழு ஈடுபாடு இருக்காது. அந்த இடத்துல தான் தரித்திரமானது தாண்டவம் ஆட ஆரம்பிக்கும். நமக்கு தெரிந்த வகையில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தூங்கி கொண்டு இருப்பவர்களை தான் மூதேவி பிடித்து விட்டது என்று கூறுவோம். அதுவும் சரிதான். ஒருவர் எப்போதுமே தூங்கி கொண்டிருந்தால் என்னவாகும்? அவர்கள் ஏதாவது ஒரு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் சரி, அதில் ஆர்வம் இருக்காது. வேலைக்கு செல்பவராக இருந்தாலுமே அந்த வேலை செல்ல பிடிக்காது. எதுவுமே செய்யாமல் ஒருவர் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படி முன்னேற்றம் இருக்கும்? நிச்சயம் பார்த்தீங்கன்னா இருக்காது. அப்படி முன்னேற்றம் இல்லாதவர்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? வறுமையும் துன்பமுமாகத்தான் இருக்கும். இதைத்தான் பார்த்தீங்கன்னா மூதேவி வாசம் செய்யும் இடத்தில் தரித்திரம் இருக்கும் என்று பெரியவர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறார்கள். இந்த மூதேவி வாசம் வந்து எப்படி நமக்குள்ளே ஏற்படுகிறதுனா, திடீர்னு நல்லா வேலைக்கு போயிட்டுருப்பாங்க, நல்லா எல்லா வேலையும் சிறப்பாக செய்கிறவங்க திடீர்னு சோம்பேறித்தனமாக ஆகுவதற்கு காரணம் நம்ம வீட்டில் உள்ள சில நம்ம செய்கின்ற அந்த தவறுகளால் தான்.
அதை திருத்தி கொண்டாலே பார்த்தீங்கன்னா பழைய மாதிரி நம்ம ஆக்டிவாக இருக்க முடியும். ஏன்னா நம்ம வீடே சோம்பேறித்தனமாக இருக்கும் பொழுது, நாமளும் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இருக்கும் பொழுது அந்த வீட்டில் உள்ள எதிர்வினைகள் பூரா நம்மளை சோம்பேறித்தனமாக ஆக்கி அந்த இடத்துல தரித்திரம் பிடிக்க ஆரம்பித்து விடும். அதற்காகத்தான் இதை நம்ம சொல்வது. அதனால் இவ்வாறான தவறுகள் நீங்கள் செய்து கொண்டிருந்தாலும் டக்குன்னு திருத்திட்டிங்கன்னா அதற்கப்புறம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படாது. அந்த மூதேவி வாசமானது விலகி மகாலட்சுமி கடாசமான இந்த ஸ்ரீதேவி வாசம் நம்ம வீட்டிற்குள்ளே விழ ஆரம்பிக்கும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் தரித்திரம் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், நம்மையும் நம்ம சுற்றி இருக்கின்ற வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் எல்லா இடங்களையுமே பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். அவ்வளவுதான். எங்கும், அதாவது எங்கும் அகம்புறம் இரண்டுமே தூய்மையாக இருக்கின்றதோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அதாவது மகாலட்சுமி வாசமானது லக்ஷ்மி கடாசம் பெருக ஆரம்பித்து விடும் அப்படிங்கிறதான். ஒவ்வொரு வீட்டிலையுமே பூஜை அறை என்பது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு சமையலறையும் அந்த வீடும் எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். காலையில் சமையலை துவங்கும் முன்பே நன்றாக துடைத்து சுத்தப்படுத்த வேண்டும். இதை முதல் நாள் இரவே செய்துவிட்டாலும் நல்லது தான். அப்போது தான் அடுத்த நாள் காலையில் சமையல் வேலையை துவங்கும் போதே ஒரு விதமான நல்ல மனநிலை நமக்கு துவங்க ஆரம்பிக்கும். நம்ம காலையிலேயே சுத்தத்தில் ஆரம்பித்தோம்னு வைங்களேன், அதுவே நமக்கு ஒரு எரிச்சலை உண்டு பண்ணும். அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் இரவே எல்லா வேலைகளையுமே செய்துவிட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணும் பொழுதே அன்றைய நாள் நமக்கு நல்லபடியாக இருக்கும், தரித்திரமும் ஏற்படாது. அப்படி நம்ம ஆரம்பிக்கின்ற அந்த சமையல் சம்மந்தப்பட்ட முதல் தொடக்கமே பார்த்திங்கன்னா பால் அல்லது சாதம், இவை இரண்டில் ஏதாவது ஒன்றை நம்ம செய்ய துவங்க வேண்டும். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் எப்போதுமே அன்னத்திற்கு குறையில்லாமல் இருக்க வேண்டும் என்று அன்னலட்சுமி தாயார் மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். காலையில் நம்ம செய்கின்ற அந்த உணவுப் பொருட்களுக்கு ரொம்ப ஒரு மரியாதை கொடுக்கணும். அக்னி பகவானை வேண்டிக்கிட்டு நம்ம அடுப்பை பற்ற வைத்து இவ்வாறு முறைப்படி தொடங்கும் பொழுது தான் வீட்டில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா இந்த பொருட்கள் எல்லாமே நமக்கு நிறைவாக கிடைத்து கொண்டே இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பழைய ஏதாவது மீந்து போன சாப்பாடு இல்லை குழம்பு இவ்வாறெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கெட்டு போயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா வாடை வரும் வரையில் வைத்திருக்கக்கூடாது. சமையலறையில் இருக்கும் பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சுத்தமாக இருக்குமாறு நம்ம பார்த்து கொள்ள வேண்டும். பொருட்களை ஒழுங்கான முறையில் அடுக்கி வைக்க வேண்டும். பாத்திரங்களையும் தேய்க்காமல் அப்படியே நம்ம போட்டு வைத்தால் அதிலிருந்து வாடை வர ஆரம்பித்துவிடும். இந்த துர்வாடை வந்தாலே அங்கு தரித்திரம் வர தொடங்கிவிடும். அன்றைய நாள் உள்ள குப்பைகளை பார்த்தீங்கன்னா உடனே உடனே நம்ம அகற்றி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதை சேகரிக்கிறோம் என்றாலே பார்த்தீங்கன்னா அதுவே நமக்கு ஒரு நம்ம தேவையில்லாத குப்பைகளை சேர்த்து வைக்கிற மாதிரி தான்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம உறங்குவதற்கென்று அறையில் பொதுவாக பகல்
அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இறங்கு உறங்குவதற்காக படுக்கை அறையெல்லாம் பார்த்திங்கன்னா விரித்து நம்ம தூங்கியிருப்போம். அதை மறுநாள் காலையில் எழுந்திருக்கும் பொழுதே பார்த்திங்கன்னா எல்லோரும் அதை மடித்து வைத்து விட்டு அதை எல்லாமே பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டு தான் அந்த இடத்த விட்டே நகரணும். எழுந்து நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு போயிடக்கூடாது. அதற்கென்று ஒரு ஆள் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடாது. சிறு குழந்தைகளாக இருந்தால் அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா பெரியவங்க அம்மா அப்பா அவங்க வந்து அதை இது பண்ணிக்கிடுவாங்க. வளர வளர அதை கொஞ்சம் கொஞ்சமாக அறியும் பொழுது நாமளே அதை பின்பற்றி வருவது தான் மிகவும் நல்லது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அனைவருமே பெட்டு கட்டில் யூஸ் பண்ணுவதனால அதை அப்படியே நம்ம சுருட்டி வைக்க முடியாது. இருந்தாலும் காலையில் எழுந்ததுமே முதல்ல பார்த்திங்கன்னா பெட்ஷீட், தலையணை போன்றவைகளை ஒழுங்காக பயன்படுத்திய பின் தான் அதை அடுத்த வேலைக்கு நம்ம செல்ல வேண்டும். அதாவது அதை முறைப்படி எப்படி நம்ம தூங்குவதற்கு முன்னாடி இருந்ததோ அது எல்லாமே நீட்டாக எடுத்து வச்சுட்டு அதில் உள்ள தூசிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா தட்டி விட்டு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு போகணும். அப்படியே நம்ம எப்பொழுதுமே வைத்திருப்பது அதுவும் ஒரு வகையான ஒரு எதிர்வினைகளை உண்டு பண்ணத்தான் செய்யும். இப்படி எல்லாத்துலேயுமே நம்ம ஒழுங்கோடு செயல்படும் பொழுது தான் நம்ம வாழ்க்கை முறையும் நல்லதாக செல்லும். அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம துவைத்து வைக்கின்ற அந்த துணிகள், சில பேர் வீட்டிற்குள்ளே துணியை காய வைப்பாங்க. இப்படி காய வைக்கின்ற அந்த துணிகளை நம்ம எடுக்கும் பொழுதும் பார்த்திங்கன்னா அதை முறைப்படி எடுத்து நல்லா அடுக்கி அதற்கென்று வ வச்சுருப்போம் பார்த்திங்களா, அந்த செல்ஃபில் வச்சிடணும். துணி நம்ம வீட்டிற்குள்ளேயே காய போட்டாலுமே பார்த்திங்கன்னா அதை சும்மா சும்மா நம்ம முகத்தில் நம்ம உரசுத மாதிரி வைக்கக்கூடாது. ஏன்னா முகத்திலேயுமே மகாலட்சுமி வாசம் செய்வாள். இப்படி ஈர துணியும் அதே போல் சில வீடுகளில் அழுக்கு துணி கூட இப்படி ஆங்காங்கே தொங்கி கொண்டு இருக்கும். அப்படி இருந்தால் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யவே மாட்டாள் என்பதை நம்ம தெரிந்து கொள்ளணும். இதில் முக்கியமான ஒன்று வாசல் கதவுகளில் துணியை நம்ம தொங்க விடுவது. இது கண்டிப்பாக பார்த்திங்கன்னா செய்யவே கூடாது. துவைத்த துணிகளாக இருந்தாலும் சரி, இல்லை அழுக்கு துணிகளாக இருந்தாலும் சரி, முறைப்படி அதை எங்கே வைக்கணுமோ அதை இடத்துல தொடர்ந்து அதை கடைபிடித்து கொண்டே வைக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சுட்டு அதை நம்ம தூர தூக்கி போட்டு விட்டுறக்கூடாது. எப்பொழுதுமே செய்கின்ற செயலை சிறப்போடு செய்யணும். குறிப்பாக பெண்கள் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா சரிவர செய்வாங்க. அதனால் பெண்கள் எல்லாத்தையுமே தொடர்ந்து கடைபிடித்து கொண்டே வாருங்கள். பெண்கள் தொடர்ந்து பூஜை அறையிலேயுமே தினமும் விளக்கேற்ற வேண்டும். அப்போது பழைய காய்ந்த மலர்கள், தண்ணீர் ஆகியவற்றை தினமுமே மாற்ற வேண்டும். நல்ல நறுமணமிக்க ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றையும் பார்த்திங்கன்னா போட வேண்டும். இந்த வாசங்களிலே பார்த்திங்கன்னா லட்சுமி கடாசம் ஆனந்தமாக வரும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா இதையெல்லாம் எப்படி நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்கிறோமோ அதே போல் நம்ம வீட்டில் உள்ள அறைகளையும் கழிவறையுமே பார்த்திங்கன்னா சுத்தமாக எந்த ஒரு வாடையும் இல்லாமலும் நம்ம அதை தினமுமே சுத்தம் செய்து கொள்வது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெண்கள் அனைவருமே வீட்டில் எல்லாத்தையுமே எப்பொழுதுமே சுத்தமாக தான் வைத்துக்கொள்வார்கள். இருந்தாலும் சில வீடுகளில் முறைப்படி கடைபிடிப்பது கிடையாது. அதனால தான் நம்ம தொடர்ந்து இவ்வாறான விஷயங்களை கடைபிடித்து கொண்டு வாருங்கள் என்று கூறுவது.
ஒரு இடத்துல ஒரு விஷயம் அந்த இடத்துல நல்லா இல்லை, ஒரு மாதிரியாக இருக்குது, அழுக்காக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சாலே பார்த்திங்கன்னா உடனே நம்ம சுத்தம் செய்து விடுவது நல்லது. அது அப்புறமா பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு நம்ம அதை தள்ளி போடும் பொழுதே நமக்கு சோம்பேறித்தனம் வர ஸ்டார்ட் ஆகிடுது அப்படிங்கிறது தான். அதனால் உடனே நம்ம செய்து முடிச்சிட்டோம்னாலே அந்த இடத்துல நமக்கு நல்ல அதிர்வலைகள் உண்டாகும் அப்படிங்கிறது. நம்ம தள்ளி போட தள்ளி போட தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வருகின்ற நல்லவைகளும் நம்மளை தள்ளி போட்டு விடும் அப்படிங்கிறது. அதனால் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு நினச்சிட்டாலே அதை உடனே செயலாற்றுவதற்கு முயற்சி செய்யணும். அதை நம்ம தொழில் செய்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டை சுத்தம் பண்ணுவது, இப்படி எதுவாக இருந்தாலுமே உடனே அதை செய்து முடித்து விடுவது தான் மிகவும் சிறப்பு. வீட்டை எந்த அளவிற்கு நம்ம தூய்மையாக வைத்திருக்கிறோமோ அந்த அளவிற்கு நாமும் சுத்தமாக இருக்க வேண்டும். எந்த வீட்டில் நல்ல வாசத்துடன் சுத்தமாகவும் எந்த ஒரு நாற்றமும் எந்த விதமான அழுக்கும் இல்லாமல் தூய்மையாக இருக்கிறதோ அது தரித்திரம் நீங்கி மகாலட்சுமி வாசம் செய்யும் ஒரு இடமாகவே மாறிவிடும் என்பது தான் உறுதி. அதனால் இந்த முறைகளை தவறாமல் பின்பற்றி வாருங்க. இந்த தவறுகளை செய்தாலுமே திருத்தி கொண்டு சோம்பேறித்தனம் பார்க்காம தொடர்ந்து வீட்டில் எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாசத்தை ஏற்படுத்தி அனைவரும் என்றும் நலமுடன் வாழ வேண்டும். இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.